இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சமீபத்தில் பிரவீன்ராஜ் வீட்டை யூடியூப் சேனல் ஒன்று பார்வையிட்ட பொழுது அவங்களோட மனைவி ஐஷு ஒரு சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. பிக்பாஸ் வீட்டில் பிரவீனை பிரிஞ்ச பொழுது அவங்களோட முகத்தை மிஸ் செய்யறதா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரவீன் எப்பவுமே தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்னு விரும்புறதாவும் சொல்லியிருந்தாங்க. ஐஷுவும் பிரவீனும் பல ஆண்டுகளாக ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சுட்டு வராங்க. பிரவீன் ராஜ் பிக்பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட அப்புறம் அவங்களோட காதல் இன்னும் அதிகரிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் எவ்வளவு நேசிக்கிறாங்க அப்படின்னு பல முறை வெளிப்படுத்தியிருக்காங்க. தன்னுடைய கணவர் பிக்பாஸ் வீட்டில் இருந்த பொழுதுதான் ரொம்பவே தனிமையா உணர்ந்ததாகவும் அவங்கள ரொம்பவே மிஸ் செஞ்சதாகவும் ஐஷு சொல்லியிருக்காங்க. மேலும் பிக்பாஸ் வீட்டில் பிரவீன் பத்தி தவறான கருத்துக்கள் பகரப்பட்ட பொழுது தான் ரொம்பவே வேதனை அடைஞ்சதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. திருமணம் முடிஞ்சு முதன் முதல்ல பாண்டிச்சேரிக்கு ஹனிமூனுக்கு போனப்போ தங்கள்கிட்ட போதுமான பணம் இல்லை அப்படின்னு ஐஷு நினைவு கூர்ந்திருக்காங்க. அந்த சமயத்துல அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டதாகவும் மளிகை சாமான்கள் வாங்க கூட பணம் இல்லாமல் இருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பெங்களூர்ல 3 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கிற ஒரு வீடு இருக்கு அப்படின்னும் அம்மா வீட்டில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் பொருட்கள் இருக்கிறதாகவும் நகைச்சுவையா சொன்னது ரசிகர்களை வியப்புல ஆழ்த்தியிருக்கு. கிலோ கணக்குல தங்கம் பெங்களூர் வீட்டில் இருக்கிறதாகவும் சென்னையில இருக்கிற வீட்டில் 10 சவரன் வரைக்கும் தங்கம் இருக்கிறதாகவும் ஐஷு தெரிவிச்சிருக்காங்க. கஷ்டமான சூழ்நிலையிலையும் தான் ராணி போல வாழ்றதாகவும் நினைச்சுக்கிட்டு ஐஷு இருக்கிறத பார்த்த ரசிகர்கள் பிரவீனுக்கு பதில் ஐஷு பிக்பாஸ் வீட்டுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அவங்க தன்னோட கணவருக்கு பரிசா வரைஞ்சு கொடுத்த ஓவியங்களையும் அவரு நல்லா வாழ்ந்த பொழுது எடுத்த புகைப்படங்களையும் நினைவு கூர்ந்திருக்காங்க. மேலும் பிரவீன் எப்பவுமே தனக்கு ரொம்பவே பிடிச்சமானவர் அப்படின்னும் அவரை பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. பிரவீனுக்கு இசை ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் கிட்டார் இருந்தா ஹம்மிங் செக்ஷன் இல்லாம இருக்காது. ஐஷுவும் பிரவீன் கூட இணைஞ்சு பாடுவாங்க. மேலும் பிரவீன் தன்னோட நண்பர்கள் கூட ஜாலியா பேசுறத ஐஷு ரசிப்பாங்க. பிரவீன் ராஜ் எளிமையான வாழ்க்கையை வாழ்றவர். அவர் ஆடம்பரமான உடைகளையோ அணியறது கிடையாது. பெரும்பாலான நேரங்களில் டிஷர்ட் மற்றும் ஷார்ட்ஸ் அணியறதே விரும்புவார். ஏன்னா அதுதான் அவருக்கு வசதியா இருக்கு அப்படின்னு ஐஷு சொல்லியிருக்காங்க. கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஐஷுவும் பிரவீனும் ஒருவருக்கொருவர் ஆதரவா இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஆழமா நேசிக்கிறாங்க. மேலும் அவங்களுடைய காதல் என்னைக்குமே நிலைச்சிருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.